ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் முட்டை குருமா தான் வச்சுருக்கேன். இட்லிக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். நான் இது பார்த்திங்கன்னா தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், ஒயிட் ரைஸ் கூட இது வச்சு அருமையாக சாப்பிட்லாம். நல்லா வந்துருக்கு பாருங்கள். நல்லா கலராகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோ ஃபுல்லாகவே பார்ப்போம். பாருங்க, நான் 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 6 7 முட்டை, 2 7 முட்டை இருக்குது. இது நம்ம முட்டை வேக வைக்கும் போதே இந்த உருளைக்கிழங்கும் போட்டு வேக வச்சுக்கலாம். ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய், சோம்பு, சீரகம், முந்திரி. முந்திரி இல்லைன்னா நம்ம கொஞ்சமாக உடச்சக்கடலை வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூனு. 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அரைச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முட்டையை நம்ம லைட்டாக அப்படி கீந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற மசாலாலாம் உள்ளே சாந்து போகும். ரொம்ப அழுத்த வேண்டாம், லைட்டாக அழுத்தினா போதும். இதேமாரி எல்லா முட்டையும் கட் பண்ணி வச்சுப்போம். அதேமாதிரி உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம். வெங்காயம் வதங்கிருச்சு ஓரளவுக்கு. நம்ம ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கு பிறகு நம்ம அரைச்ச தக்காளியை இது கூட சேர்த்துக்குவோம்.
பாருங்கள், நம்ம தக்காளி அரைச்சி சேர்த்தது எவ்வளோ நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துப்போம். பார்த்திங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச மசாலா தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ முட்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துப்போம். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கலனாலும் பரவாயில்ல, முட்டை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கலனாலும் முட்டை மட்டும் சேர்த்து செய்யலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு. குழம்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துப்போம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. இதை நல்லா கலரி விட்டுட்டு ஒரு தேங்காய் ஊற்றிருக்கோம் இல்லையா, ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இது மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்கும். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா அருமையான முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று வந்து சேரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.